வணக்கம் நேர்களே, நான் உங்கள் ASTRO POORNA. இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய சிறப்பு பதிவு அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புத்தாண்டு பலன்களிலேயே ஒவ்வொரு நட்சத்திர அன்பர்களுக்கும் உண்டான பலன்களை தான் இப்போ சிறப்பு பதிவா பார்க்க போறோம். இந்த மாதிரியான ஒரு புது பதிவுல உங்களை எல்லாரையும் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த பதிவுல பாத்தீங்கன்னா ஒரு சிறப்பு அம்சமாக அந்த ஒவ்வொரு நட்சத்திர அன்பர்களுக்கும் ஒவ்வொரு செக்டாரா நான் பிரிச்சு சொல்லியிருப்பேன். எப்படி அப்படின்னா, இப்போ வேலை செஞ்சுட்டு இருக்கிறீங்கன்னா தனியார்ல இருக்கிறவங்களுக்கு எப்படி, அடுத்து அரசாங்கத்துல இருக்கிறவங்களுக்கு எப்படி, அடுத்து ஆஹ் வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு எப்படி இருக்கும், அந்த மாதிரியா சொல்லியிருப்போம். அடுத்து தொழில் செஞ்சுட்டு இருக்கிறீங்கன்னா தொழில்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி செய்யும் போது எப்படி இருக்கும், அடுத்து கான்ட்ராக்ட் பேசிஸ்ல செய்யும் போது எப்படி இருக்கும், இந்த மாதிரியா ஒவ்வொரு துறை வாரியாக எந்த மாதிரியான பலன்களை ஒவ்வொரு நட்சத்திர அன்பர்களும் பெற போறாங்கன்றதான் நம்ம இந்த பதிவுல தெளிவா பார்க்க போறோம். அதனால கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த பதிவுல ஒவ்வொரு பதிவுலையும் உங்களுக்கு ஒவ்வொரு தெய்வங்களை நம்ம தாராளமாக சொல்ல முடியும். ஆனாலும் உங்க ஜாதக ரீதியாக சில தெய்வங்கள் முக்கியமான தெய்வங்கள் இருக்கும். அதனால அந்த ஜாதகத்தை நீங்க பார்க்கும்போதுதான் அந்த தெய்வம் தான் உங்களுக்கு துணை நின்று உங்களை வழி நடத்தி செல்லும். நீங்க அதை வழிபடாமலே இருந்திருக்கலாம், சில தெய்வங்களை நீங்க வழிபடாமலே இருந்திருக்கலாம். ஆனாலும் அந்த தெய்வங்கள் உங்களுக்கு வழி நடத்தி செல்லக்கூடிய ஒரு தெய்வமாக தான் இருக்கும் ஜாதக ரீதியாக. அதனால நீங்க அந்த தசாபுத்தியும் பாத்தீங்கன்னா உங்க ஜாதக ரீதியாக தான் செயல்படும். இப்போ நம்ம சொல்றது எல்லாமே கோச்சார நிலவரப்படி சொல்லிட்டு இருக்கிறோம். கோச்சார நிலவர அந்த கிரகங்களை இப்ப தற்காலிகமாக குரு பயிற்சி, சனி பயிற்சி எல்லாமே வருட கிரகங்களாக பயிற்சி ஆகும் போதும் அந்த கோச்சார கிரகங்களை வழிநடத்தி செல்லக்கூடிய கிரகங்கள், அதாவது தலைமை தாங்கக்கூடிய கிரகங்கள்னு சொன்னோம்னா அது உங்களுடைய தசாபுத்தி கிரகங்கள். சுய ஜாதகத்துல இருக்கக்கூடிய அந்த தசாபுத்தி கிரகங்கள் தான் இந்த கோச்சார கிரகங்களை வழி நடத்தி செல்லும். அதனாலதான் நம்ம எப்போதுமே உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்றோம். இப்ப நம்ம கோச்சார நிலவரப்படிதான் ஒவ்வொரு நட்சத்திர அன்பர்களுக்கும் ஒவ்வொரு ராசியில இருக்கக்கூடிய என்னென்ன நட்சத்திரங்கள் இருக்கு, அந்த நட்சத்திர அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்றத இந்த பதிவுல தெளிவா பார்க்க போறோம். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த சேனலை முதன் முறையா பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்னுடைய அடுத்தடுத்த பதிவுகள் நோட்டிபிகேஷனா வரும்.
இருபத்தி ஏழு நட்சத்திரத்துல பதிமூன்றாவதாக வரக்கூடிய நட்சத்திரம் அஸ்த நட்சத்திரம். காலபுருஷனுக்கு ஆறாம் ராசியான kanni ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரம். இந்த நட்சத்திர அன்பர்கள் ஒன்றாம் பாதம், இரண்டாம் பாதம், மூன்றாம் பாதம், நான்காம் பாதம், இந்த நான்கு பாதங்களுமே உள்ளடக்கியது இந்த kanni rasi அஸ்த நட்சத்திரம். இந்த அஸ்த நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா சந்திரனுக்கு அதிபதி. இந்த நட்சத்திரத்துக்கு அதிபதியே பார்த்தீங்கன்னா சந்திரன் தான். அப்படி இருக்கும்போது சந்திரன் யார் எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான். சூரியனுக்கு அடுத்த ஒரு ஒளி கிரகமாக இந்த பிரபஞ்சத்திற்கு நிறைய வெளிச்சத்தை அளிக்கக்கூடிய கிரகம் இந்த சந்திரன். சந்திரன் இல்லாத ஒரு பிரபஞ்சமே கிடையாது. சந்திரன் இல்லாத ஒரு வீடே கிடையாது. சந்திரன்னா யாரு? தாய். அந்த தாய் இல்லாத ஒரு வீடே கிடையாது. அந்த அளவிற்கு ஒரு மிகப்பெரிய உதவும் மனப்பான்மையை கொண்டவர்கள் இந்த அஸ்த நட்சத்திர அன்பர்கள். நிறைய அஸ்த நட்சத்திர அன்பர்களை பார்த்தீங்கன்னா வெளியிடத்துல அதிகமாக உதவுவாங்க. ஒரு முதியோர்களாகட்டும், ஒரு பெரியவங்களாகட்டும், ஒரு சிறுவர்களாகட்டும், யாரா இருந்தாலும் அப்படி டக்குன்னு போய் உதவக்கூடிய மனப்பான்மை உடையவர்கள்னா இந்த அஸ்த நட்சத்திர அன்பர்கள் தான். அந்த அளவிற்கு உதவி செய்யக்கூடிய ஒரு மனப்பான்மை, எந்த விதமான எதிர்பார்ப்பும் இருக்காதுங்க. தன்னுடைய வாழ்க்கை எப்படி போனாலும் பரவாயில்ல, மற்றவர்களுக்கு நம்ம உதவி செய்துக்கிட்டே இருக்கோம். இந்த அஸ்த நட்சத்திர அன்பர்கள் தான் பாத்தீங்கன்னா வெளியில இருக்கிறவங்களுக்கு உணவு கொடுக்கறது, அதாவது பிளாட்ஃபார்ம்ல இருக்கிறவங்களுக்கு உணவு கொடுக்கறது. அடுத்து பாத்தீங்கன்னா நிறைய இயலாம இருக்கிறவங்க, அதாவது அன்றாட வாழ்க்கையவே அவங்களால செய்ய முடியாம, அந்த தேவைகளை பூர்த்தி செய்ய முடியாம இருக்கிறவங்களுக்கு இவங்களால முடிஞ்ச ஹெல்ப்பை எப்போதுமே பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அதே மாதிரி அன்னதானம் அதிகமாக செய்பவர்களும் இந்த அஸ்த நட்சத்திர அன்பர்கள் தான். இப்படிப்பட்ட இந்த நட்சத்திர அன்பர்களுக்கு அந்த கேது பகவான் இவர்களுடைய ராசியிலே இருக்கக்கூடிய அந்த ஒன்றரை வருட காலத்துல பாத்தீங்கன்னா, ஒன்றரை வருடம்னு சொல்றதை விட இரண்டு வருடம் முழுமையா சக்க போடு போட்டது இந்த அஸ்த நட்சத்திர அன்பர்கள் தான். இவர்கள் உதவி செய்யணும்னு போன இடத்துல எல்லாம் இவர்களுக்கு ஒரு டிசப்பாயின்மெண்ட், அங்க தேவையில்லாத பிரச்சனைகள், வம்பு வழக்குகள், கோர்ட்டு கேஸு, இந்த மாதிரிலாம் எதுக்குமே ஒரு பயன்படாத சில விஷயங்களை சந்தித்தவர்கள்னா இந்த அஸ்த நட்சத்திர அன்பர்கள். இவர்கள் எந்த விதமான ஒரு தப்புமே செய்ய மாட்டாங்க. ஏன்னா இவர்களுடைய மனமே பாத்தீங்கன்னா ரொம்ப விரிந்து பறந்தது. யாருக்குமே ஒரு தீங்கு செய்யணும்ன்ற ஒரு எண்ணமே இருக்காது. அப்படிப்பட்டவர்களே பாத்தீங்கன்னா தேர்ந்தெடுத்து தேர்ந்தெடுத்து சில பிரச்சனைகளுக்கு உள்ளாக்கியது இந்த கேது பகவான் தான். அந்த அளவிற்கு இந்த அஸ்த நட்சத்திர அன்பர்கள் வழிய போய் மாட்டிக்கிட்ட விஷயங்கள்லாம் நிறைய பேருக்கு இருந்திருக்கு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புத்தாண்டு பாத்தீங்கன்னா இவர்களுக்கு ஒரு சொற்பமாக அதிகமான நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு ஆண்டாக தான் இருக்கும். நிறைய பேர் எங்களுடைய தொழில் ரீதியாக இல்லாட்டிலும் நிறைய பேர் வேலை ரீதியாக பல அனுபவங்களை அனுபவித்தவர்கள், எதிர்மறையான அனுபவங்களை. சில பேர் நான் தான் சொன்னேன் இல்லையா, காலபுருஷனுக்கு ஆறாம் இடம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டேன். அந்த எதிரிகள் அதிகமாக இந்த kanni rasi அன்பர்களுக்கு இருப்பாங்க. அதுல இந்த அஸ்த நட்சத்திர அன்பர்கள் தான் எப்படியாவது இவங்களை சாச்சிடணும், இவங்க வாழ்க்கையில நல்லா வாழக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க இவங்களை சுற்றியே இருப்பாங்க. இவங்களுக்கு இப்பதான் இது புரிய வந்திருக்கு. கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னாடி தான் இவர்களுக்கு அதுவே தெரிஞ்சிருக்கு. ஐயோ, நான் இத்தனை வருடமா இவங்களோட தான் பயணம் செஞ்சிட்டு இருந்தேன், இவங்களை உண்மைன்னு நம்பி செஞ்சிட்டு இருந்தேன் மேடம், ஆனா இன்னைக்கு நேரத்துக்கு என் கழுத்தை அறுத்துட்டாங்க. அந்த அளவிற்கு இவர்கள் யார்கிட்ட உண்மையாக இருந்தாங்களோ அவங்களே பாத்தீங்கன்னா இவர்களுடைய புறமுதுகை குத்துபவர்களாக தான் இருந்தாங்களே ஒழிய நேர்மையாக இருந்தவர்கள் கிடையாது. அந்த அளவிற்கு இந்த அஸ்த நட்சத்திர அன்பர்கள் மனதளவுலையும் உடல் அளவுலையும் பாதிக்கப்பட்டிருக்கிறீங்க. இவர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நல்ல ஒரு வெளிச்சமான வாழ்க்கை. யாரெல்லாம் உங்களை வீழ்த்தணும்னு நினைச்சாங்களோ அவங்களுக்கு முன்னாடி ஒரு அப்படி ஜெகஜாண்டிக்கா எல்லாத்தையும் அப்படி ஒரு நிமிர்ந்து நிற்கக்கூடிய வருடமாக தான் இருக்க போது. நீங்க நினைச்சதை சாதிக்கக்கூடிய ஒரு வருடமாக இருக்க போது. சில பேர்லாம் பாத்தீங்கன்னா அலுவலக ரீதியாக ஒரு ஆன்சைட் அப்ளை பண்ணியிருப்பீங்க. அந்த ஆன்சைட்டுக்கு ஆப்பு வைக்கிறவங்க உங்களை சுத்தி இருக்கிறவங்க. அந்த அளவிற்கு ஒன்று ரெண்டு வருடமாக அப்ளை பண்ணி அப்ளை பண்ணி ரிஜெக்ட் ஆனது இந்த வருடம் உங்களுக்கு சுலபமாக கிடைக்கக்கூடிய ஒரு நேரம் இருக்கும். ஏன்னா அவங்களே நினைச்சு பார்த்தாங்க, எப்படி இவனுக்கு கிடைச்சது இந்த அளவுக்கு, நம்ம இவ்வளோ தடுத்துமே இவனுக்கு எப்படி கிடைச்சது அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவிற்கு அந்த கிரகங்கள் எல்லாமே உங்களுக்கு ஒரு சப்போர்ட்டிவா இருக்கு. கவலையே படாதீங்க. யாரா இருந்தாலும் உங்களை இந்த வருடம் அசைக்கவே முடியாது. சில பேர் நிறைய பேர் தொழில் ரீதியாக கடன்ல இருக்கிறீங்க. சந்திரன்னு பாத்தீங்கன்னா கடனும் அதிகமாகக்கூடிய ஒரு நட்சத்திரம் தான். க கடன் பாத்தீங்கன்னா யாருக்காக, உங்களுக்காக வாங்குனீங்களா, நீங்க சொத்து வாங்கணுன்ற வாங்குனீங்களா? மற்றவர்கள் நல்லா இருக்கணும், உங்களுடைய குடும்பத்தார்கள் நல்லா இருக்கணும், உங்களுடைய கூட பிறந்தவர்கள் நல்லா இருக்கணும். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுடைய கூட பிறந்தவர்களுக்காக ஒரு சொத்து வாங்கி கொடுக்கறதுல நீங்க ஒரு முனைப்பாக இருந்தீங்க. அதற்காக உங்களுடைய பர்சனல் லோனை போட்டு கொடுத்தீங்க. ஆனா இன்னைக்கு பர்சனல் லோனை கட்டிட்டு இருக்கிறது யாரு? நீங்க தான். அஸ்த நட்சத்திர அன்பர்கள் தான். யாரு வீடு வாங்கினாங்களோ அன் இன்னைக்கு அவங்க சௌகரியமா ஆடம்பரமா எல்லாத்தையுமே அனுபவிச்சுட்டு இருக்கிறாங்க. உங்களை அப்படியே மறந்துட்டாங்க. ஓ அவனா, அவன் எங்க இருக்கிறான், இவன் சத்தமே காணுமே அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு உங்களையவே யாருன்னு கேட்கக்கூடிய அளவிற்கு அந்த நண்பர்கள் இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் இருக்கட்டும். உங்களுக்குன்னு கடவுள் இருக்கிறாரு, நீங்க வழிபடுற தெய்வம் இருக்கு, உங்களுக்குன்னு சாதகமாக கிரகங்கள் இருக்கு. கவலையப்படாதீங்க. அவங்க என்னைக்கா ஒரு நாள் உங்க காலுக்கு வந்துதான் ஆகணும், உங்க காலில் விழுந்துதான் ஆகணும். அவங்க செய்த தப்ப ஒரு நாள் நீங்க மன்னிக்க தான் போறீங்க. கவலையப்படாதீங்க. அதனால உங்களுக்கு உண்டான வளர்ச்சி கரெக்டா காத்துட்டு இருக்குது. இந்த வருடம் அந்த அருமையான வளர்ச்சியா இருக்கும். மேலும் மேலும் நீங்க உங்களுக்காக செயல்படக்கூடிய ஒரு வருடமாக இருக்கும். உங்களுக்குன்னு சொந்தமா சொத்து சேர்க்கறது. ஏன்னா நான்காம் வீட்டு அதிபதி பத்துக்கு வந்துட்டார் இல்லையா? அதனால அஸ்தம் நட்சத்திர அன்பர்கள் உங்களுக்குன்னு சொத்த சொந்தமாக சொத்துக்கள் வாங்குறதுக்கு, அடுத்து பாத்தீங்கன்னா வீடு ம மனை வாகனம் வாங்குவதற்கு, இது எல்லாமே ஒரு நல்ல ஒரு அழகாக நடக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். இது நாள் வரைக்கும் வாங்கினவங்க எல்லாம் எப்படி இல்லாம இருந்துட்டு போறாங்க. நீங்க வாங்கக்கூடிய ஒரு தருணம் வந்து அழகாக இருக்கணும் இல்லையா? அந்த தருணத்திற்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறீங்க. கண்டிப்பா அதற்குண்டான ஒரு நேரமும் வந்தாச்சு இந்த அஸ்த நட்சத்திர அன்பர்களுக்கு. அஸ்தம் நட்சத்திரத்துல இருக்கக்கூடிய வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்கள் பாத்தீங்கன்னா மிக அதிக அளவுல சம்பாத்தியம் செஞ்சும் என்னால நிம்மதியா இருக்க முடியல, மனதளவு ரொம்ப போராட்டமா இருக்கிறேன் மேடம், எனக்கு இந்த பக்கம் போறதா தெரியல, அந்த பக்கம் போறதா தெரியல, இந்த பக்கம் குடும்ப வாழ்க்கையில பிரச்சனை, இந்த பக்கம் தொழில் வேலை ரீதியாக பிரச்சனை, அதனால ரொம்ப மனதளவு நான் எல்லா இடத்துலயுமே நம்ம கோஆப்ரேட் பண்ணி நல்ல ஒரு ரிசல்ட்டை கொண்டு வரணும்னு நினைக்கிறேன், ஆனாலும் எனக்கு அது வந்து சாத்தியமாக தெரியல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பா உங்களுக்கு இந்த ஒன்றரை வருடம் தான் இந்த மாதிரியாக இருந்தது. மற்ற அளவு பெரிய அளவு உங்களுக்கு பிரச்சனைகள் கிடையாது. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல உங்களுக்கு ஒரு சாதகமாக தான் இருக்க போகுது. நீங்க எதிர்பார்த்த அந்த ஒரு நிம்மதியான வாழ்க்கை, ஒரு நிம்மதியான ஒரு மனநிலைன்றது இந்த அஸ்த நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல காத்துட்டு இருக்குது. அதற்குண்டான ஒரு தருணம் உங்களை நெருங்கிக்கிட்டே இருக்குது. கவலைப்படாதீங்க. பிஸ்னஸ் மேனா இருக்கிறீங்க வெளிநாட்டுல அப்படின்னா உங்களுடைய பிஸ்னஸ் நல்ல ஒரு வளர்ச்சி அடைவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். நீங்க எந்த அளவுக்கு நேர்மையா நியாயமா இருந்தீங்களோ அங்க உங்களுக்கு வெளிநாட்டு இடத்துல பாத்தீங்கன்னா அதற்குண்டான அங்கீகாரம் உங்களுக்கு இப்போ கிடைக்க போகுது. சில அங்கீகாரம்லாம் உங்களுக்கு அரசாங்கம் மூலமாக கிடைப்பதற்குண்டான ஒரு வாய்ப்புகள் இருக்கு. சில பேர் அங்கேயே லோனுக்கு ஏற்பாடு பண்ணியிருப்பீங்க, அதுதான் ஒரு ஒன்றரை வருட காலமாக தடையா இருந்திருக்கும். இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல அதற்குண்டான ஒரு வாய்ப்புகள்லாம் உங்களை தேடி வருவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். அஸ்த நட்சத்திர பெண்கள் இந்த காலகட்டத்துல நீங்க கொஞ்சம் ஃப்ரீ பேடா இருக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமா தான் இருக்கு. நிறைய ஒரு மனசுக்குள்ளேயே புழுங்கி புழுங்கி, அதாவது என்ன செஞ்சாலும் நம்மளுடைய மனத்துல இருக்கக்கூடிய ஒரு வலின்றது ரணம்ன்றது ஆறாம இருக்கு அப்படின்ற மாதிரி தான். சில பேருக்கு பாத்தீங்கன்னா குடும்பம் ரீதியான ஒரு ரணம், சில பேருக்கு உடம்பு ரீதியாகவே சில ரணங்கள், அங்கங்க ஒரு அறுவை சிகிச்சை செஞ்சு தேவையில்லாத ஒரு மனக்குழப்பத்தை அனுபவிச்சு திடீர்னு பாத்தீங்கன்னா ஒரு கர்ப்பப்பை எடுக்கணும்னு சொல்லியிருப்பாங்க, திடீர்னு ஏதோ கேன்சர் சொல்லியிருப்பாங்க. இந்த மாதிரிலாம் உடம்பு ரீதியாகவும் சில ரணத்தை அனுபவித்தவர்கள்னா இந்த அஸ்த நட்சத்திர அன்பர்கள் தான். சில பேர் என்கிட்ட ஜாதகம் பார்க்கும்போது கேட்பாங்க, அழுவாங்க. நமக்கே வந்து பாத்தீங்கன்னா அவங்க ஜாதகத்துல எல்லாமே தெரியும், இப்படிதான் இருக்கும் உங்களுக்கு, கொஞ்சம் வலிய பொறுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லும் போது நமக்கே நெஞ்சில பாத்தீங்கன்னா சில ஒரு திடமான ஒரு அனுபவங்களை வச்சுதான் நம்ம அந்த ஜோதிட ரீதியாக நம்ம சொல்லும் போது அவங்க நம்மள ஒரு பெரிய ஒரு நம்பிக்கையா நம்ம கிட்ட கருதி கேட்கும் போது நம்ம அவங்களுக்கு ஒரு நம்பிக்கையான ஒரு துணையாக ஒரு தெய்வ பலத்தை கொடுக்குறோம். அந்த தெய்வ பலத்தை கொடுக்கும்போது ஆட்டோமேட்டிக்கா அவங்களுக்கு எல்லாமே என்ன ஆகுதுன்னா அப்படியே வருகின்ற ஒரு நாட்கள் எல்லாமே ஒரு மறுமலர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு நாட்களாக தான் இருக்கும். நிறைய பேர் என்கிட்ட பார்த்திருப்பீங்க, உங்களுக்கு உண்டான ரணங்கள் எல்லாமே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல ஆறிட்டு இருக்குது. உங்களுக்கு உண்டான பிரச்சனைகள் எல்லாமே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல நிவர்த்தியை தரப்போகுது. உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் தீரலை அப்படின்னீங்கன்னா கண்டிப்பா இன்னும் தெய்வ வழிபாட்டுல நிறைய கான்சென்ட்ரேட் பண்ணுங்க. கான்சென்ட்ரேட் பண்ண பண்ண உங்களுக்கு உண்டான பிரச்சனைகள் இந்த அஸ்த நட்சத்திர பெண்களுக்காக இவ்வளவும் சொல்லிட்டு இருக்கிறேன். உங்களுக்கு உண்டான காயங்கள் எல்லாமே ஆறுவதற்குண்டான ஒரு வருடமாக தான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருக்க போகுது. இதெல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்கள் சொல்லிட்டு இருக்கிறோம். நிறைய பேர் கேட்பாங்க, மேடம் எங்களுக்கு திருமண வாழ்க்கையை பத்தி நீங்க சொல்லலை, எனக்கு குழந்தை பாக்கியத்தை பத்தி சொல்லலை, எங்களுடைய வயதானவர்கள் நாங்க இருக்கிறோம், எங்களை பத்தி எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. சில முக்கியமான விஷயங்களை மாத்திரம்தான் நம்ம அந்த பலனாக சொல்றோம். ஏன்னா நேரமின்மைன்றது எல்லாருக்குமே இருக்கு. அந்த ஒரு சின்ன ஒரு குறுகிய நேரத்துல எவ்வளவு சொல்ல முடியுமோ அவ்வளவு சொல்றோம். நீங்க உங்களுடைய விஷயத்த டீட்டெயில்டா பார்க்கணும். சில பேர்லாம் வயதானவங்க இருப்பாங்க, எந்த விதமான ஆதரவும் இல்லாம கடந்த இரண்டு வருடத்துல போயிருப்பீங்க. அந்த ஆதரவுக்காக தேடி எனக்குன்னு அடுத்த வருடம் யாராவது வந்துருவாங்களா, என் பையன் என்னோட சேர்ந்துருவானா அப்படின்ற மாதிரிலாம் சில கேள்விகள்லாம் இருக்கும். அதனால உங்களுடைய டீட்டெயில்டான ப்ரிடிக்ஷனை பார்க்கணும், பலன்களை பார்க்கணும் அப்படின்ற போது நீங்க கீழே இருக்கிற நம்பருக்கு என்கிட்ட கான்டாக்ட் பண்ணி உடனே நீங்க அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கலாம். ஒரு ஹாஃப் டே ஆகும் உங்களுக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் கொடுக்கறதுக்கு. அதனால எவ்வளவுக்கு எவ்வளவு உங்களுக்கு சீக்கிரமா பார்த்து சொல்லணும். ஏன்னா எல்லாருமே ஒரு சின்ன வழியினாலதான் அந்த ஜாதக ரீதியாக வந்து பாக்குறாங்க. அதே சமயத்துல நம்ம நம்பிக்கை கொடுக்குறோம், உங்களுக்கு இந்த வழிகள் தீர்ந்துடும் அப்படின்ற மாதிரியான ஒரு நம்பிக்கை கொடுக்கும்போது அவங்களுக்கு உண்டான வழியும் தீர்ந்துருமா அப்படின்ற ஒரு நம்பிக்கையோட எதிர்பார்ப்போட நீங்க ஒரு இடத்துல போய் ஜாதகம் பாக்குறீங்க. அந்த நம்பிக்கைக்குரிய ஒரு நேரமாக தான் நானும் உங்களுக்கு கணிச்சு சொல்வேன். அதனால அதை பார்க்கணும்னு விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. எல்லோருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.